Saregamapa title winner இருக்கார்ல, அவருக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான். என்னன்றதை ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Saregamapa சீசன் ஃபைவ் ஆரம்பிச்சு பல ரவுண்டுகள் ஓடிருச்சு. பவித்ரா, செந்தமிழன், அதுக்கப்புறமா இனியா, இன்னொரு பக்கம் சபேஷன், ஸ்ரீஹரி, சுஷாந்திகான்னு நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. இவங்கள யாரு டாப் ஃபைவ் வரப்போறது, முதல்ல டிக்கெட் டு ஃபினாலேக்கு ஜெயிச்சிட்டாங்களா இப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. பாத்தீங்கன்னா சபேஷன், சுஷாந்திகா, அதுக்கடுத்து ஸ்ரீஹரி மூணு பேருமே மூணு இடத்துல வந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு பேர் யாரு அப்படின்ற கேள்விக்கான பதில் வரக்கூடிய வாரங்கள்ல இருக்கும். தீபாவளியில இருந்து அதுக்கு முன்னாடி இருந்த வாரங்கள்ல இருந்து டபாச்சிட்டே இருந்தாங்க. அந்த டாப் டூ யாரு, த்ரீ யாருன்னு செலக்ட் பண்றதுக்கு இழுத்து அடிச்சு தள்ளிட்டாங்க. கடைசியில இப்ப பாத்தீங்கன்னா saregamapa சீசன் ஃபைவ்ல யார் ஒருத்தர் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வேற லெவல் சர்ப்ரைஸ் இருக்கு. santhosh narayanan இருக்கார் இல்லையா, அவருடைய அடுத்த படத்துல ஒரு கண்டிப்பான பாடல் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்துட்டாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பவித்ராவுக்கு மட்டும் போனஸா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நீங்க ஜெயிச்சாலும் ஜெயிக்காட்டினாலும் ரன்னர் அப் ஆனாலும் நீங்க ஒரு பாட்டு என் படத்துல பாடுறீங்கன்ட்டாங்க. இந்த ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு எந்த அளவுல உதவியா இருக்க போகுதுன்றது பெரிய விஷயம். அதையும் தாண்டி saregamapa சீசன் ஃபைவ் அப்படின்றது வேற லெவல்ல ஒரு வைபா இருக்க போகுது, நம்மளை என்ஜாய் பண்ண வைக்க போகுது அப்படின்றதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னும் மூணு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் செலக்ட் பண்ணணும். பவித்ரா செலக்ட் ஆவாங்களா, செந்தமிழன் செலக்ட் ஆவாங்களா, இல்ல வேற யாராவது செலக்ட் ஆவாங்களா, இனியாவுடைய நிலைமை என்ன, இத்தனை கேள்விகள் போயிட்டு இருக்கு. கான்ஃபிடென்ட்டா சொல்லியிருக்காங்க இல்லையா, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதுக்காக ஒவ்வொருத்தரும் பாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே முத்துன்னு தான் சொல்லணும். சபேஷன், சுஷாந்திகா, ஸ்ரீஹரி, அதுக்கப்புறம் செந்தமிழன், பவித்ரா, யாரும் யாருக்கும் சளைத்தவர்களே கிடையாது. ஆனா டாப் ஒன் அப்படின்னு வரும் பொழுது யார் ஜெயிக்க போறா, எதிர்பார்த்ததை எதிர்பார்க்கணுமா, இல்லைன்னா அன்னைக்கான நாள்ல ஒருவேளை சிலர் ஒஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா பண்றவங்களே வந்துட்டு யாரோ ஒருத்தர் செலக்ட் ஆகாம போயிடலாம். அவங்களுக்கு அந்த வாய்ப்பு நிராகரிக்கப்படுது. ஆல்ரெடி பவித்ராவுக்கு நிறைய வாய்ப்புகள் ஃபாரின்ல பாடுறதுக்கு, அதுக்கப்புறமா நிறைய கான்சர்ட்ல பாடுறதுக்கு, ஒரு டிவோஷனல் சாங் பாடுறதுக்குன்னு கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாச்சு. மற்றவர்களுக்கு என்ன ஆக போகுதுன்றதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.